வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வரலாறு காணாத அளவுக்கு சரிஞ்சிட்டே இருக்கு. யாரும் இந்த அளவுக்கு வந்து ஒரு 6-7 நாள் தொடர்ச்சியாக சரியும்னு எதிர்பார்க்கல. அது இப்போ நடந்திருக்கு. அது மேலும் வந்து இந்த வாரத்தை முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவ்வப்போது சிறு ஏற்றங்கள் அங்கங்கே இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஒட்டுமொத்தமாக சரிய போகுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 105 காணப்பட்டது. 10 பைசா விலை சரிஞ்சு இன்னைக்கு காலை நிலவரப்படி 104 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுற விலை 8 கிராம் 840 காணப்பட்டது. 80 பைசா விலை சரிஞ்சு 839 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. இந்த வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேலும் இந்த வாரத்தில் 2000லேருந்து 6000, 6500 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8662 காணப்பட்டது. 1 ரூபாய் மீண்டும் சரிஞ்சு 8661 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 69,296 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 69,288 ரூபாவாக காணப்படுது. கடந்த 6 நாட்களில் மட்டும் சவரனுக்கு 1176 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1500 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 3500 ரூபாய் வரைக்கும் சவரனுக்கு இந்த வாரத்தில் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7940 காணப்பட்டது. 1 ரூபாய் விலை சரிஞ்சு 7939 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,520 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 63,512 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த 6 நாட்களில் கடுமையாக சரிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். சவரனுக்கு 1080 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. மேலும் இந்த வாரத்தில் 1000 ரூபாயிலிருந்து 3000, 3300, 400 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 தங்கத்தோட விலை கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிற வேலையில் நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் தடுமாற்றத்தை காணப்படுற வேலை. அமெரிக்க டாலரின் மதிப்பு நம்மளுக்கு 87 ரூபாய் 30 பைசா அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இப்படி உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரியிறப்ப அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையான சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அதே வேளையில் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் அதிபராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். இந்நிலையில் தற்போது அதிபரின் பணியாளர் குழுவில் டிஜிட்டல் சொத்துக்களை ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வை உருவாக்க உத்தரவிட்டுள்ளார். இதில் 3 முக்கியமான கிரிப்டோ கரன்சிகள் XRP, ripple, SOL Solana மற்றும் ADA Cardano ஆகியவை சேர்க்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க. இந்த 3 கிரிப்டோ கரன்சிகளும் அவர்கள் முக்கியமான நிலைப்படுத்த உள்ளனர். இந்த 3 கிரிப்டோ கரன்சிகளை அவர்கள் ஸ்ட்ராட்டஜிக்காக ரிசர்வை உருவாக்கும் பொழுது அது அவர்களுக்கு மதிப்பு கூட்டு வரியை தர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் அவர்களுக்கு அதிகமாக டிஜிட்டல் வருமானம் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைந்துள்ளது.